Tamil Nadu முழுக்க இப்ப தமிழக அரசாங்கம் டுவெல்த் ரிசல்ட்ஸை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்க டுவெல்த் மார்க்கும் வெளியா இருக்காம். அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சூர்யா அவங்களோட மகளான தியா அவர்கள் டுவெல்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி சமூக வலைதளங்கள்ல அதுல அவங்க ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல தியா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஹிந்தில நூறுக்கு தொண்ணூத்தி நாலு மார்க்கும், இங்கிலீஷ்ல நூறுக்கு தொண்ணூத்தி எட்டு மார்க்கும், மேத்ஸ்ல நூறுக்கு தொண்ணூத்தி ஐந்து மார்க்கும், பிசிக்ஸ்ல நூறுக்கு தொண்ணூத்தி ஒன்பது மார்க்கும், கெமிஸ்ட்ரியில நூறுக்கு தொண்ணூத்தி ஏழு மார்க்கும், கடைசியா பயாலஜில நூறுக்கு தொண்ணூத்தி ஆறு மார்க்கும் எடுத்திருக்காங்களா. சோ ஆக மொத்தம் இவங்க ஆறுநூறுக்கு ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது மார்க்குகளை எடுத்திருக்காங்களா. இத பார்த்துட்டு சூர்யா அவர்கள் இன்னும் கூட மார்க் அதிகமா எடுத்திருக்கலாம், ஆனா இதுவும் சூப்பர் மார்க்ன்ற மாதிரி சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இத பார்த்துட்டு நடிகர் சூர்யா அவர்களோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சூர்யா அவர்கள் மகள் தியா அவங்களோட டுவெல்த் மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.